Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றால் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய வாழ்க்கையில முக்கியமான பயிற்சிங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இந்த பயிற்சியை மிஸ் பண்ணாதீங்க. சனி கொடுக்க யார் தடுப்பார்? சனி பகவானுடைய வக்ரமான கிரக பயிற்சி. அது என்னங்க சனி பகவானுடைய வக்ரமான பயிற்சி? எப்போதுமே சரி, சனி பகவான் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பின்னோக்கி நகர்ந்து வருவார். இப்ப பாருங்க, ஜூலை மாசம் 13ஆம் தேதி அவர் வக்ரமாகிறார். வக்ரனா பின்னோக்கி நகர்ந்து போகக்கூடிய கிரகமாக சனி பகவான் வருவார். 128 நாட்கள் சனி பகவான் வக்ரமாகிறாரு. நவம்பர் மாசம் 18ஆம் தேதி வரை சனி பகவான் வக்ரத்துல இருப்பார். அப்ப இது ஒரு சில பேருக்கு ராஜ யோகத்தையும் கொடுக்கும், ஒரு சில பேருக்கு பயங்கரமான யோகத்தையும் கொடுக்கும். அது ஜாதகத்துல உங்களுடைய பிறந்த நேரம் லக்ன புள்ளிய வச்சு சனி பகவான் நல்லா இருந்தா இப்ப பெரிய லெவலுக்கு போறது நீங்களா இருப்பீங்க. தயவு செய்து அம்மன் அருள் டிவில இந்த வீடியோவை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. ஏன் சனி பகவானுடைய வக்ர பேச்சு இந்த இந்த ஸ்தலத்தை வந்து கொடுக்குறோம்னா கண்டிப்பா குரு ஸ்தலத்தை வந்து வடக்கு பார்த்த அம்மன் ஸ்தலத்தை வந்து கொடுக்குறோம்னா கண்டிப்பா அது உங்களுக்கு பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்கும். இப்ப சனி பகவான் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க துலாம் ராசி. எப்போதுமே சரி துலா ராசிக்காரங்க பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எப்போதுமே ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய குணம் பாருங்க இந்த துலா ராசியர்கள்ட்ட அதிகமா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி எந்த காரியத்தை சாதி சொல்லி பயங்கரமா யோசிக்கக்கூடிய குணம் துலா ராசிகிட்ட அதிகமா இருக்கும். 24 மணி நேரமும் உழைக்க சொன்னாலும் உழைக்க தயார் துலா ராசியை பொறுத்தவரை. பயங்கரமான திறமையான குணம் இருக்கும். ரொம்ப மக்களுடைய தொடர்புல அதிகமா வேலை பார்க்கறதே துளாராசி தான் இருக்கும் தெரியுங்களா? துளாராசியில பிறந்தா மக்களுடைய தொடர்புல அதிகமா வேலை பார்ப்பாங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க துளாராசிகிட்ட அதிகமா இருக்கும்.
அப்படிப்பட்ட துளராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி, சனி கொடுக்க யார் தடுப்பார்? செம்மையான பயிற்சிங்க உங்களுக்கு. சனி பகவானுடைய பயிற்சி கண்டிப்பா உங்க வாழ்க்கையில முக்கியமான பயிற்சி. வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுடைய ராசியில சனி பகவான் என்னவாரு? உச்சமாவாரு. அப்ப ஜாதகத்துல யாருக்கு சனி பகவான் நல்லா இருக்காரோ லக்ன அடிப்படையில இப்ப பயங்கரமான ஒரு விபரீத ராஜயோகத்தை இப்ப கொடுக்க அவர் ரெடியா இருக்காது, மிஸ் பண்ணிடாதீங்க. துளராசியை பொறுத்தவரை கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில வரக்கூடிய காலம்தான் சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சிங்க. ஜூலை மாசம் 13ஆம் தேதியிலிருந்து பாருங்க, நவம்பர் மாசம் 18ஆம் தேதி வரை 128 நாட்கள் அவர் வக்ரத்துல இருக்கார். பின்னோக்கி நகர்ந்து வரார். இப்ப முன்னாடி நடந்து போறதுக்கும் பின்னாடி நடந்து போறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குது. இப்ப முன்னாடி நடந்து போறோம் நம்ம ஸ்ட்ரைட்டா போயிடுவோம். பின்னோக்கி போனா கொஞ்சம் பார்த்து கவனமா நிதானிச்சு சிந்திச்சுதான் ஒரு விஷயத்துல இறங்குவோம் பாத்தீங்களா? அது மாதிரிதான் நிறைய பேருக்கு நல்ல யோகமும் வரும். ஜாதக லக்ன அடிப்படையில சனி பகவான் நல்லா இருந்தா நல்ல யோகம், இல்லைன்னா ஒரு பலவீன காலத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு வரும். துளாராசியை பொறுத்தவரை எல்லாரும் பாருங்க, உங்களுக்கு பொதுவா சனி பகவான் வந்துட்டா ஜாதகத்தினோட இருந்து வேகமா போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாரா அப்படின்னு. ஏன்னா சில பேர் சனி தசை கண்டிப்பாக துளாராசியை பொறுத்தவரை வருங்க. கண்டிப்பா உங்க லக்ன அடிப்படையில சனி பகவான் எப்படி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி? 4ஆம் வீட்டு அதிபதி. நல்லா பாத்துக்குங்க. உங்களுடைய நிம்மதியான சுகம், வீடு, இடம், பூமி எல்லாமே காட்டக்கூடிய அதிபதி யாருன்னா அந்த சனி பகவான் தான். அடுத்து உங்களுடைய ஆசையை காட்டக்கூடிய கிரகம். ஆசையில என்னென்னங்க இருக்கு? அஞ்சாம் பாதத்துல என்னங்க இருக்கு? லைஃப்ல நமக்கு ஆசைப்பட்ட விஷயம், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகள், எதிர்காலம், பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் எல்லாமே பாருங்க இந்த ஐந்தாம் பாவம் தான். ஒரு மனிதனுக்கு அஞ்சாம் பாவம் நல்லா இருந்தா எல்லாமே ராஜயோகத்தை கொடுத்துட்டு போயிடுவாரு. அதுக்கு அதிபதி யாருன்னா இந்த சனி பகவான் தான். அப்ப ஜாதகத்துல எப்படி இருக்கணும்? சனி பகவான் பக்கவா இருக்கணும். இப்ப 6ஆம் இடத்துல சனி இருக்காரு, எல்லாருமே பயந்து போயிருக்காங்க, ஐயோ 6ஆம் இடத்துல சனி போயிட்டாரு அப்படின்னு. 6ஆம் இடத்துல போனாலும் சனி பகவான் உங்களுக்கு எடுக்க மாட்டார். உங்க லக்னத்துக்கு அவர் நல்லவரா இருந்தா கண்டிப்பா இப்ப பாதிப்பு கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு நிறைய பேருக்கு வருமான பொருளாதாரத்தை ஜனவரி மாசத்துல இருந்து ரொம்ப பிரேக் பண்ணி விட்டார். சும்மா கேளுங்க துளாராசிக்காரங்களை, வருமானம் மார்ச் மாசத்துல இருந்து நல்லா இருந்துச்சான்னு கேட்டுங்க. சும்மா கேளுங்க, மார்ச் மாசத்துல இருந்து வருமான இன்கம் எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா, தடைப்பட்டுச்சான்னு கேட்டு பாருங்க. ஆமா, ரொம்ப கடன்ல இருக்கேன் பாரு. எப்படி ரொம்ப கடன்ல மாட்டிக்கிட்டேன், கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, பிரச்சனையில மாட்டிக்கிறேன், கோர்ட்டு கேஸ் மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துட்டேன், எனக்கு எதுவுமே சரியா இல்லைங்கிற வார்த்தை தான் இங்க வரும் நிறைய பேருக்கு. துளராசியை பொறுத்தவரை நிறைய பேருக்கு பாருங்க, வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் நிறைய கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை நிறைய பேர் பார்த்திருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பா நிறைய பேர் சந்திச்சிருப்பாங்க. கண்டிப்பா இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஏதாச்சும் பார்த்திருப்பாங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய ஊருக்கு ஒரு மந்தமான தன்மையை பார்த்தது யாருன்னா கண்டிப்பாக இந்த துளாராசியா இருக்கும் இருக்கும் இருக்கும். படிப்பு கல்வியும் பாருங்க சரியா இருக்காது. நிறைய பேர் வேலையை மாத்துற அளவுக்கு நிறைய பேர் போயிருப்பாங்க. வேலை உத்தியோகத்துல ஒரு கலக பிரச்சனை மாதிரி கண்டிப்பா வந்திருக்கும். ஆல்ரெடி ஒரு வருஷமா வேலை இல்லாம நிறைய பேர் தடுமாறுறீங்க. இப்பவும் பாருங்க வேலை உத்தியோகம் மாத்தணும், இல்லைன்னா மாத்த போறீங்க அமைப்பை கொண்டாந்து காட்டும். இப்ப அரசாங்க அரசியல்ல ஒரு தடை தாமதம், இது எல்லாமே பார்த்தோம். ஏன்னா அம்மன் அருள் டிவில நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது யாருன்னா துளாராசிக்காரா தான். இப்ப எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆகுது பாருங்க. எப்படி எல்லாமே டோட்டலா மாறுது வாழ்க்கையில. இந்த சனி பகவான் இப்ப கொடுக்க போறாரு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஒரு ராசி கட்டத்துல அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் மட்டும்தாங்க. 2.5 வருஷம் ஒரு ராசியில பயணிப்பார். இப்ப பாருங்க, நிறைய பேர் கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை எதுவுமே இருக்காது. இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். நிறைய பேருக்கு வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை சூப்பரான வேலை கிடைக்கும். ஆல்ரெடி கிடைச்சிருக்கும், இல்லைன்னா இப்ப கிடைக்க போகுது. சனி பகவான் இப்ப கொடுத்துருவாரு. என்ன காரணம் சொல்லுங்க, ஏன் இப்படி நீங்க அக்யூரேட்டா சொல்றீங்க வேலை கிடைக்கணும், எதை வச்சு சொல்றீங்க அப்படிம்பீங்க. நல்லா பாருங்க, சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் என்னங்க? குருவுடைய சாரங்க. எப்ப? செப்டம்பர் மாசம் 3ஆம் தேதிக்கு அப்புறம் குருவோட சாரத்துல போறாரு. உங்களுக்கு 6ஆம் வீட்டு யாருங்க? குரு தான், மீன ராசி தான். அந்த குரு உங்க ராசியை பாக்குறாரா? இப்ப ஆல்ரெடி இப்ப வந்திருக்கும். இல்லைன்னா செப்டம்பர் மாசம் 3ஆம் தேதி நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. வெளிநாட்டுல வேலை பார்த்தா சரி, வெளியூர்ல வேலை பார்த்தா சரி, ஒரு ப்ரொமோஷன் அந்த சனி பகவான் வக்ர கிரக பயிற்சி கண்டிப்பா கொடுத்துரும். கடனே இருக்காதுங்க. வெளியே வேற நிறைய பேர் வேற கண்ட்ரி விட்டே வேற கண்ட்ரி மாறலாம் வேலை உத்தியோகத்துல, அதுவும் பர்ஃபெக்டா இருக்குது. வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டுல வேலை பார்த்தா சரி, வெளியூர்ல வேலை பார்த்தா சரி, நிறைய பேர் பாருங்க மாறக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது துளாராசி தான். அதே மாதிரி கடனே இருக்காதுங்க. நிறைய பேர் கடன் அதிகமா இருக்கும் துளாராசியை பொறுத்தவரை. இப்ப கடன் சுமையை குறைச்சிருவீங்க. ஏன்னா இங்கிட்டு வாங்கி அங்கிட்டு மாத்திருப்பீங்க, அங்கிட்டு வாங்கி இங்கிட்டு மாத்திருப்பீங்க. இந்த மாசம் பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, இவ்வளவு காசு இவ்வளவு வருமானம் வரும், இந்த பிரச்சனையை முடிச்சாலும் முடிவு பண்ணிருப்பீங்க. ஆனா முடியாது. இப்ப பாருங்க கடன் பிரச்சனை தீரும் பாருங்க. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, கடன் பகை, எதிரி எதுவுமே இருக்காது. இப்ப நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வருது. கடனை அடைக்கக்கூடிய நேரம் வருது. என்ன காரணம், எதனால சொல்றீங்க கடன் அடைப்பீங்க? குரு பகவான் சுயசாரம் வாங்குறாரு. ஆகஸ்ட் மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் சுயசாரத்துல போறாரு. அப்ப கடனை அடைக்கணும். ஏன்னா ராசி அவர் உங்க ராசி அவர் பாக்குறாரு. ஏன்னா கடனுக்குள்ள அதிதி அவர் தானே. எந்த பேங்க்ல லோன் கடன் லோன் கொடுப்பாரு, கடனை அடைக்க வைப்பாரு, எதிரியை வெல்லக்கூடிய திறமையை கொடுப்பாரு. இது எல்லாமே சரி பண்ணி கொடுக்க போறாரு. அப்ப எதிரி, பகை, கடன், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், உங்களுக்கு வீட்டு இடத்துல பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் இருக்கு, வம்பு வழக்கு பிரச்சனை இப்ப சரி பண்ணி கொடுக்க போறாரு. இது எல்லாமே சனி பகவான் வக்ர பிரச்சனை நடந்துருங்க. எனக்கு அப்பாவுடைய சொத்துல வரணும், அம்மாவுடைய சொத்துல பங்கு வரணும், அந்த சொத்தை வித்தா எனக்கு இவ்வளவு பணம் வரும், கண்டிப்பா கிடைக்கும். இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாங்கணும் எல்லாமே பண்ணிக்கலாம். சூப்பரான பர்ஃபெக்டான நேரம் பாத்துங்க. நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் அடிச்சிரும். பாரு, ஜாதத்தை பார்த்து தசாபதி பார்த்து எடுங்க, லாட்ரி யோகம் அடிக்கும். ஏன் லாட்ரி யோகம் அடிக்கும், என்ன எதை வச்சு நீங்க சொல்றீங்க? 9ஆம் பார்வையாக அவர் 5ஆம் இடத்தை பார்க்குறாரு குரு பகவான். சனி பகவானும் குரு சாரத்துல, குருவும் சுயசாரத்துல. கண்டிப்பா லாட்ரி யோகம் கண்டிப்பா அந்த சனி பகவான் வக்ர கிரக பட்சம் யாருக்கு ஜாதகத்துல குரு நல்லா இருக்காரோ கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விலைய விரைய பண்ணாம ஜாதக பார்த்து தசாபதி பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயமா வரும். சகோதர சகோதரி உறவு நல்லா இருக்கும். டாக்குமெண்ட் பிரச்சனை சரியாகும், இட பிரச்சனை சரியாகும், கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமணம் நடக்க அனைவருக்கும் திருமணம் முடிஞ்சிடும். என்ன எதனால சொல்றீங்க திருமணம் நடக்கணும்? உங்களுக்கு 7ஆம் வீட்டை இப்ப நீசத்திலிருந்து வெளில வந்துட்டாரு, 11ஆம் இடத்துல செவ்வாய் இருக்காரு. கண்டிப்பாக செவ்வாய் உங்க ராசியை நோக்கி வந்துருவாரு. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு திருமண தடை நீங்கிரும். காதல் திருமணம், பிடிச்ச திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க.
யாருக்கு? துளாராசிக்காரர்கள் கண்டிப்பா பர்ஃபெக்டா மாறாதுங்க. இதுல மாறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. திருமணத்துல காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வர அமைப்பு பக்காவா அமையும். கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும். எப்படி கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே நல்லா இருக்கும். தொழில் பண்றவங்க இனிமே தைரியமா இறங்கி அடிங்க. தொழில பயங்கரமான ஒரு வெற்றி இருக்குது. துளாராசிக்கு கண்டிப்பா தொழில்ல பயங்கரமான ஒரு வெற்றி உங்களை தேடி வரும். இதை மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு மாற்றம் இருக்குது, இதை விட்டுற வேண்டாம். துளாராசியை பொறுத்தவரை பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க துளாராசியை பொறுத்தவரை. இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, ஆசிரியர் வேலை பார்க்குறவர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் தைரியமா இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். லாப வருமானம் சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம், திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு பக்காவா இருக்கும். படிப்புகளில் எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி நல்ல யோகத்தை கொடுப்பார். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்த துளாராசி எல்லாமே மாறுது பாத்துக்குங்க. திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கும், கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை தீரும். இதெல்லாமே பக்காவா இருக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியில. இப்ப நட்சத்திர பலம், முதல் நட்சத்திரம் பார்ப்போம். சித்திர நட்சத்திரம் பாருங்க, எதுலையுமே தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க வாழ்க்கையில. ஜனவரி மாசம் வந்து ரொம்ப கஷ்டம், தடை, தாமதம், வம்பு, வழக்கு, பிரச்சனை எல்லாமே பார்த்தீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வேலை மாற்றம் ஆகுறது, தொழில் மாற்றம் ஆகுறது எல்லாமே சூப்பரா இருக்கு. சித்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தலைமை பொறுப்பு போகக்கூடிய தகுதி உங்களுக்கு வருது பாத்துங்க. குடும்பத்துல ஒரு நல்ல காரியம், நல்ல விஷயம் நடக்க போகுது பாத்துங்க. எல்லாமே நல்ல ஒரு மாற்றமா அந்த சித்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க வரும். அடுத்து பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே பிரம்மாண்டமா திங்க் பண்ணுவீங்க. உங்களுடைய கற்பனை எல்லாமே பிரம்மாண்டமா இருக்கும். உங்களுடைய கற்பனை எல்லாமே கலையா மாறப்போது பாருங்க. சூப்பரான ஒரு யோகம் இருக்குது. வீடு, வெளிநாடு, படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், அதே மாதிரி உத்தியோகத்துல உயர் பதவி, ஒரு நினைச்ச காரியம் சக்சஸ் பண்றது, ஆசைப்பட்ட பண்ண திருமணம் பண்றது, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வேலை மாறுறது, உத்தியோகம் மாறிட்டீங்களா மாறலையா, ஆல்ரெடி மாறணும், இல்ல மார்ச் மாசத்துக்கு அப்புறம் மாறக்கூடிய அமைப்பு வரும். நிறைய பேர் வேலை உத்தியோகத்தை தடை இருந்திருக்கும், இனிமே இருக்காது. இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பயங்கரமான ஒரு மாற்றத்தை கொடுக்குது. ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய வைக்கிது உங்களுக்கு. திடீர் யோகம் நிறைய பேர் அடிக்கும் பாருங்க. நல்லா குடும்பத்துல ஒரு சுப செலவு, சுபகாரியம் மாதிரி கண்டிப்பா வருது. அடுத்து விசாரணை பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும், அமைதியான குணமும், அனுசரிச்சு போற குணமும், தன்மையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. எப்படி விசாரணை பிறந்தவங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க. எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வருது. இப்ப வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியே போறது, ஏன்னா எதுவுமே ஒரு பொறுமையான குணமும், அமைதியான குணமும், அனுசரிச்சு போற குணமும், தன்மையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே குடும்பத்துல நல்ல ஒரு காரியம், நல்ல சுப செலவு, சுபகாரியம், வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் ஆகுறது, தொழில ஒரு மாற்றம் ஆகுறது எல்லாமே சூப்பரா இருக்குது. விஷாகத்துல பிறந்தவங்களுக்கு கடனே இருக்காது, பகையே இருக்காது, எதிரியே இருக்காது, பிரச்சனையே இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில கண்டிப்பா உண்டு. விசாகத்துல பிறந்தவங்க எந்த எடுத்த காரியம் எல்லாமே வெற்றியா மாறும். வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.